கதிரியக்கம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கதிரியக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில தனிமங்கள் வந்து அதோட உட்கருக்கள் வந்து நிலையில்லாமல் இருக்கும். அதாவது அது சிதைவடைஞ்சு கொஞ்சம் பெட்டராக, அதாவது நிலைப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு உட்கருக்களாக மாறும். இந்த மாதிரி மாறுறதோட பேர் தான் கதிரியக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தனிமங்கள் வந்து சிதைவடையும் இல்லையா? அப்போ வந்து ஆல்பா, பீட்டா, காமான்னு மூன்று கதிர்களை வெளிவிடும். இந்த மாதிரி வெளிவிடுகிற நிகழ்வு தான் வந்து கதிரியக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த தனிமங்கள் வந்து கதிரியக்கம் பண்ணுதோ, அதாவது ஆல்பா, பீட்டா, காமா கதிர்களை வெளிவிடுதோ அந்த தனிமங்கள் எல்லாமே கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கதிரியக்கம்னா என்ன அப்படின்னா, சில தனிமங்களோட உட்கருக்கள் நிலையில்லாமல் இருக்கும். அது வந்து இந்த மாதிரி ஆல்பா, பீட்டா, காமா கதிர்களை வெளிவிடுறதுனால நிலைத்தன்மை உடையதாக உட்கருக்களாக மாறும். அந்த மாதிரி இருக்க தனிமங்கள் தான் கதிரியக்க தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதுலேயுமே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து இயற்கை கதிரியக்கம், இன்னொன்று வந்து செயற்கை கதிரியக்கம். இயற்கைனாலே உங்களுக்கு அந்த பேர்லேயே புரிஞ்சிருக்கும். எவ்வித தூண்டுதலும் இல்லாமல் தானாகவே வந்து சில தனிமங்கள் வந்து என்ன ஆகும்னா சிதைவடைந்து நிலைப்புத்தன்மை உள்ள தனிமங்களாக மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் யுரேனியம், ரேடியம் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா சில தனிமங்கள் கதிரியக்கத்திற்கு உட்படும். ஆனால் எந்தவித நம்ம எந்தவித முயற்சியுமே செய்யாமல் அதுவே வந்து கதிர்வீச்சுகளை வெளிவிடும். இந்த மாதிரி தன்னிச்சைய கதிர்வீச்சுகளை வெளிவிடக்கூடிய தனிமங்களுக்கு பேர் இயற்கை கதிரியக்க தனிமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதே மாதிரி இந்த இயற்கை கதிரியக்க தனிமங்களுமே பார்த்தோம் அப்படின்னா அதோட அணு எண் வந்து 82ஐ விட அதிகமாக இருக்கக்கூடிய தனிமங்களாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டு வந்து யுரேனியம், ரேடியம் இந்த மாதிரி நிறையா அணு எண் 82ஐ விட அதிகமாக இருக்கக்கூடிய தனிமங்கள் தான் தன்னிச்சையாகவே கதிரியக்கத்தில் வெளிவிடும், அதாவது இயற்கை கதிரியக்க தனிமங்களாக இருக்கும். அணு எண் 82ஐ விட குறைவாக இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு தனிமங்கள் தான் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சதில் கதிரியக்க தன்மை வாய்ந்தவையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டெக்னிட்டியமும் புரோமித்தியம். டெக்னிட்டியம், புரோமித்தியம் இதோட அணு எண்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா 43 மற்றும் 61. 43 மற்றும் 61 இது ரெண்டு மட்டும்தான் அணு எண் 82ஐ விட குறைவாக இருக்கக்கூடிய தனிமங்கள் கதிரியக்க தனிமங்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளன. ஓகேவா? ஆக்சுவலாக டெஃபினேஷன் படி அணு எண் 82ஐ விட அதிகமாக இருக்கிற தனிமங்கள் மட்டும்தான் கதிரியக்க தனிமங்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே வந்து சில எக்ஸப்ஷன் இருக்கும் இல்லையா? அணு எண் 82ஐ விட குறைவாக இருக்கக்கூடியதில் ரெண்டு தனிமங்கள் வந்து கதிரியக்க தனிமங்களாக இருக்குது. அது எதுன்னு சொல்லி பார்த்தோன்னா டெக்னிட்டியமும் புரோமித்தியமும். இதோட அணு எண் வந்து 43 மற்றும் 61. நெக்ஸ்ட்டு டூ you நோவில் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். இது வரைக்கும் வந்து 29 கதிரியக்க பொருள்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதில் பெரும்பாலானவை பூமியில் உள்ள அருமண் உலோகங்களாகும், அதாவது ரேர் எர்த் மெட்டல் சொல்லுவாங்க, ப்ளஸ் வந்து இடைநிலை உலோகங்களாகவும் உள்ளன. இது வரைக்கும் 29 கதிரியக்க பொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அடுத்து செயற்கை கதிரியக்கம்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. செயற்கை கதிரியக்கத்துக்கு இன்னொரு பேர் தூண்டப்பட்ட கதிரியக்கம். செயற்கையாக அல்லது தூண்டப்பட்ட முறையில் சில லேசான தனிமங்களை கதிரியக்க தனிமங்களை மாற்றக்கூடிய முறைக்கு பேர் தான் செயற்கை கதிரியக்கம். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா மனிதர்கள் மூலம் உருவாக்கும் கதிரியக்கம். ஸோ செயற்கை கதிரியக்கம் அல்லது மனிதர்கள் மூலம் உருவாக்கும் கதிரியக்கம் அல்லது தூண்டப்பட்ட கதிரியக்கம். இதை வந்து யார் பண்ணினாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஐரின் கியூரியும் ஜோலியட் இவங்கெல்லாம் வந்து இந்த போரான், அலுமினியம் போன்ற லேசான தனிமங்களை வந்து ஆல்பா பார்ட்டிகளை வச்சு மோத வைக்கும்போது அது தூண்டப்பட்டு செயற்கை கதிரியக்கத்தை வெளிவிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இது எது மேலே மோத வைக்கிறோமோ அந்த உட்கருக்கு பேர் தான் தாய் உட்கரு அப்படின்றாங்க. அந்த மோதுனதுக்கப்புறம் உருவாகக்கூடிய உட்கருக்கு பேர் சேய் உட்கரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எதை வந்து மோத பயன்படுத்துகிறோம் இல்லையா, செயற்கை கதிரியக்கத்தை தூண்ட பயன்படும் துகள் தான் எரிதுகள் அல்லது எரிபொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிதஞ்சதுக்கு பின்னாடி உருவாகக்கூடிய துகள்கள் வந்து விடுதுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ எரிதுகள் வந்து நிலையற்ற தாய் உட்கருவின் மீது மோதும், மோதி வெளியேற உட்கரு வந்து சேய் உட்கரு. அது தன்னிச்சையாகவே வந்து என்ன பண்ணும்னா உருவாகக்கூடிய துகள் வந்து விடுதுகள் அப்படின்றத வெளியேற்றும். இப்போ இயற்கை கதிரியக்கத்துக்கும் செயற்கை கதிரியக்கத்துக்கும் உள்ள வேறுபாடு. இயற்கை கதிரியக்கம்ங்கிறது வந்து தன்னிச்சையான சிதைவு, செயற்கை கதிரியக்கங்கிறது தூண்டப்பட்ட சிதைவு. இயற்கை கதிரியக்கத்தில் ஆல்ஃபா, பீட்டா, காமா கதிர்கள் உமிழப்படும். செயற்கை கதிரியக்கத்தில் வந்து பெரும்பாலுமே ஒரு பேசிக் துகள் இருக்கும் இல்லையா, நியூட்ரான், பாசிட்ரான் இந்த மாதிரி துகள்கள் மட்டும்தான் வந்து உமிழப்படுகின்றன. நியூட்ரான், பாசிட்ரான் இந்த மாதிரி துகள்கள் தான் செயற்கையில் உருவாக்கப்படும். இயற்கை கதிரியக்கம் வந்து தன்னிச்சையாகவே நடக்கும், எந்தவித புறவித தூண்டல் எதுவுமே இல்லாமல். ஆனால் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தூண்டப்பட்ட நிகழ்வு, செயற்கை கதிரியக்கம் தூண்டப்பட்ட நிகழ்வு. இதில் வந்து அணு எண் வந்து பெரும்பாலும் 82 விட அதிக அணு எண் இருந்தால் மட்டும்தான் இயற்கை கதிரியக்கம் நடக்கும். இதில் வந்து 82 விட குறைவாக இருக்கக்கூடிய தனிமங்களை நடைபெறும். என்ன ரீசன் அப்படின்னா இது வந்து செயற்கையாக தான் பண்ண போகிறோம். நேச்சுரல் நடக்கணும் மட்டும்தான் தான் அது 82 விட அதிகமாக இருக்கணும் அணு எண். இதுக்கு வந்து அப்படி கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இயற்கை கதிரியக்கத்தை வந்து நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இயற்கை கதிரியக்கத்தை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. செயற்கை கதிரியக்கம் நம்ம தான் பண்ண வைக்கிறோம். ஸோ அதனால் வந்து அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். சரியா? ஸோ கீழே வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ பெரிலியம் இருக்குது. Beryllium 4 9 plus helium particle. So இதுதான் ஆல்ஃபா பார்ட்டிகல்னு சொல்லுவாங்க. இது மேலே வச்சு மோதுறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா C6 13 star கிடைக்குது. இந்த மாதிரி ஸ்டார் போட்டாங்க அப்படின்னா மீனிங் என்ன, அது நிலைத்தன்மை இல்லாத உட்கருவை கொண்டிருக்கும். இதுதான் சிதைஞ்சு ஒரு நிலையான உட்கருவை கொண்டு வரும். ஸோ இந்த இருக்கு இல்லையா C613 star, இது வந்து நிலையில்லாமல் இருக்குது. இது சிதைஞ்சு ஒரு நியூட்ரானை வெளியிட்டு C612 அப்படிங்கிற கார்பன் ஆட்டத்தை வந்து உருவாக்குது. ஸோ இதில் அந்த மோதுறதுக்கு எது மோதுது அப்படின்னா இதுதான் எரிதுகள்னு சொல்லுவாங்க. ஹீலியம் 2 4. ஹீலியத்துக்கு இன்னொரு பேர் ஆல்ஃபா பார்ட்டிகல்னு சொல்லுவாங்க. இது நிலையற்ற உட்கரு, இது நிலையான உட்கரு, அதாவது சேய் உட்கரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நியூட்ரானை வெளிவிடுது. ஸோ செயற்கை கதிரியக்கத்தில் தான் நம்ம பேசிக் துகளான நியூட்ரான் பாசிட்ரானை வெளிவிடுன்னு சொன்னோம், அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காமனாக அந்த மாதிரி எழுதலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இடையில நடக்கிற ப்ராசஸ் தான் இந்த ப்ராசஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.